ஃப்ரெண்ட்ஸ், சோம்புனாவே எல்லாருக்குமே தெரியுங்க. சோம்பு வந்து நம்ம உடம்புக்கு எவ்வளோ ஆரோக்கியத்தை கொடுக்குதுன்னு உங்களுக்கு தெரியும். அந்த சோம்பு இல்லாத எந்த ஒரு பிரியாணியுமே இருக்காதுங்க. சோம்பு இல்லாத ஒரு சாம்பாரோ ஒரு எந்த ஒரு டிஷ்ஷுமே சோம்பு இல்லாமல் செய்ய மாட்டோம். அந்த அளவுக்கு சோம்போட முக்கியத்துவம் சமையலில் இருக்குது. சோம்போட செடி இதுதாங்க, பாருங்கள். இந்த மாதிரி தான் சோம்பு செடி இருக்கும். இந்த மாதிரி வளர்ந்ததுக்கு அப்புறமா ஒரு துளிர் வந்து நல்லா ஹைட்டாகி அதில் தான் மொக்கு வச்சு அரும்பு வச்சு அரும்பு வந்து நல்லா மொட்டாக மலர்ந்து ஒவ்வொரு மொட்டும் தனித்தனியாக பூவாக வெடித்து அந்த பூ வந்து அப்படியே ஒவ்வொரு சோம்பாக மாறிட்டு குட்டி குட்டி சோம்பும் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து நல்லா முதிர்வான நிலைக்கு வந்துருங்க. அப்போ தான் சோம்பு நல்லா க்ரீன் கலரில் இருக்குங்க. இப்போ சோம்பு நல்லா முதிர்ச்சியானதுக்கப்புறம் இதை கட் பண்ணி நாம் வீட்டுக்குள்ளேயே வச்சு காய வச்சோன்னா நம்மளுக்கு க்ரீன் கலரில் நல்ல ஒரு மணமான சோம்பு நம்மளுக்கு கிடைக்குங்க. இந்த சோம்பு நல்லா நாக்கில் வைக்கும்போது இனிப்பு சுவையாக இருக்குங்க. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி